பவரே இல்லாத படத்தை கொடுத்துட்டு ரெண்டு மகள்களின் பிறந்த நாளை ரெண்டு மனைவியுடன் கொண்டாடுவதை விட ஐம்பதுகளில் இருக்கும் நபர் தனது திருமணமான மகள்களுடன் சேர்ந்து ஆபாச படம் பார்ப்பது நேர்மையானது என டைரக்டர் ராம் கோபால் வர்மா தெரிவிச்சிருக்காரு. இயக்குனர் ராம் கோபால் வர்மா ட்விட்டர் பக்கம் வந்தாலே யாரையாவது வம்புக்கு இழுப்பாரு, இல்ல எதையாவது சொல்லி அவரே சர்ச்சையில சிக்கிக்குவாரு. இருந்தாலும் தொடர்ந்து சர்ச்சையை கிளப்புவதே இவரோட வேலையா வச்சிருக்காரு. பவன் கல்யாணின் kattamaraiyudu படத்தை ராம்கோபால் வர்மா கடுமையாக விமர்சித்து வருகிறார். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு pawan kalyan தன்னோட மகள்களின் பிறந்த நாளை கொண்டாடினார். அதையும் ராம்கோபால் வர்மா விமர்சித்து இருக்காரு. பவரே இல்லாத படத்தை கொடுத்துட்டு ரெண்டு மகள்களின் பிறந்த நாள்களை ரெண்டு மனைவியுடன் கொண்டாடுவதை விட ஐம்பதுகளில் இருக்கும் நபர் தன்னோட திருமணமான மகள்களோடு சேர்ந்து ஆபாசம் படம் பார்ப்பது நேர்மையானது என ராம்கோபால் வர்மா ட்வீட்டுள்ளார். ரூபாய் முப்பது கோடிக்கு ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை நூறு கோடிக்கு விற்று அதுல வர எழுபது கோடியை தம் பாக்கெட்ல போட்டுக்கொண்டு மகள்களோட பிறந்த நாளை கொண்டாடுவது எப்படி இருக்கிறது என்றால், ரோம் நகரம் பற்றி எரியும் போது நீரோ பிடில் வாசித்ததை விட குறைந்தது அல்ல என ட்விட்டுள்ளார் ராம்கோபால் வர்மா. மகளுடன் சேர்ந்து ஆபாசம் படம் பார்க்கும் ட்வீட் மற்றும் பவன் கல்யாணை விமர்சித்துள்ள ட்வீட்களை பார்த்து ரசிகர்கள் ராம்கோபால் வர்மாவை கழுவி கழுவி ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.